வணக்கம் நண்பர்களே, welcome back to vayalnandu channel. இன்றைக்கி நம்ம vayalnandu சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, தீபாவளி அன்று நீங்கள் செய்யக்கூடிய ஒரு சின்ன ரகசியத்தை தான் வந்து சொல்ல போகிறேன். இந்த 8 லட்சுமிகளோட பெயர்களை சொல்லி தீபாவளி நாளை நீங்கள் ஆரம்பிச்சிங்கன்னா உங்களோட வாழ்க்கையில் எல்லா விதமான ஒளிகளும் வந்து கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த 8 லட்சுமிகளோட அருளும் இந்த ஒரு நாளில் நம்ம அவர்களுடைய பேரை சொல்லி அவங்களுக்கான இந்த ஒரு மந்திரத்தை சொல்லும்பொழுது கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் செல்வம்ன்றது அதிகமாக சேரும். ரொம்ப தீராத கடன் பிரச்சனை இருந்துட்டு இருந்தீங்கனாலும் கடன் பிரச்சனையானது உங்களுக்கு வந்து சீக்கிரமாகவே சரியாகும். அப்படி ஒரு சக்தி வாய்ந்த விஷயந்தான் இந்த 8 லட்சுமிகளோட நீங்கள் பெயரை கண்டிப்பாக வந்து தெரிஞ்சுக்கணும். பூஜை செய்கிறதுக்கு முன்னாடி இந்த பெயர்களை சொல்லிவிட்டு இந்த மந்திரத்தை சொல்லிவிட்டு நீங்கள் வந்து உங்களுடைய வாழ்க்கையை வந்து தீபாவளி நாளில் வந்து ரொம்ப ரொம்ப பிரகாசமாக வந்து தொடங்கலாம். முதல் அந்த 8 லட்சுமிகளோட பெயர், அதுக்கப்புறம் மந்திரத்தை என்னன்றதை உங்களுக்கு சொல்லிடுறேன். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஆதிலக்ஷ்மி, இரண்டாவது தனலக்ஷ்மி, மூன்றாவது தானியலக்ஷ்மி, நான்காவது கஜலக்ஷ்மி, ஐந்தாவது சந்தானலக்ஷ்மி, ஆறாவது வீரலக்ஷ்மி, ஏழாவது விஜயலக்ஷ்மி, எட்டாவது வித்யாலக்ஷ்மி. இதுதான் வந்து பார்த்திங்கன்னா இந்த 8 லட்சுமிகளோட பெயர்களை தான் நீங்கள் வந்து சொல்லி உங்களுடைய தீபாவளி திருநாளை வந்து நீங்கள் தொடங்கணும். இந்த 8 லட்சுமிகளோட பெயரை அன்றைய நாளை நம்ம குறிப்பிட்டு ஏன் சொல்லணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நமக்கு ஒரு ஒருத்தருக்குமே ஒரு ஒரு செல்வம் வந்து இருந்துகிட்ருக்கும். அதாவது சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா பணம் இருக்கும், குழந்தை செல்வம் இருந்துகிட்ருக்காது. சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா குழந்தை செல்வம் இருக்கும், ஆனால் அவங்கக்கிட்ட வந்து பணம் இருக்காது, தீராத கடன் பிரச்சனையும் வந்து இருந்துகிட்ருப்பாங்க. இந்த மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு லக்ஷ்மியோட அருள் வந்து இல்லாமல் போயிட்டுருக்கும். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இந்த 8 லட்சுமிகளோட பேரையும் அவர்களுடைய மந்திரத்தையும் நீங்கள் வந்து தீபாவளி திருநாளை சொல்லும்போது அடுத்து வரக்கூடிய சில நாட்கள்லேயே உங்களுக்கு மிகப்பெரிய மாற்றமானது வந்து கண்டிப்பாக வந்து தெரியும். சரி, இப்போ லக்ஷ்மியோட பேர் தெரிஞ்சாச்சு. அடுத்தது அவர்களுக்கான மந்திரம் என்னன்றதையும் நீங்கள் கண்டிப்பாக தெரிஞ்சுக்குங்க. ஒவ்வொரு லக்ஷ்மியோட பேரையும் சொல்லிவிட்டு அவங்களுக்கான மந்திரத்தை நீங்கள் வந்து சொல்லிட்டு வாங்க. அந்த மந்திரமானது ஓம் அஷ்டலக்ஷ்மியே நமக. இதுதான் அந்த பொதுவான மந்திர வரி. இதற்கூட நீங்கள் என்ன சேர்க்கணும்னு கேட்டிங்கன்னா, இப்போது ஃபஸ்ட்டு லக்ஷ்மியானது ஆதிலக்ஷ்மி. நீங்கள் எப்படி இந்த மந்திரத்தை சொல்லணும்னா ஓம் ஸ்ரீ ஆதிலக்ஷ்மியே நமக. அடுத்தது ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா ஓம் ஸ்ரீ தனலக்ஷ்மி நமக, ஓம் ஸ்ரீ தானியலக்ஷ்மி நமக, ஓம் ஸ்ரீ கஜலக்ஷ்மி நமக, ஓம் ஸ்ரீ சந்தானலக்ஷ்மி நமக, ஓம் ஸ்ரீ வீரலக்ஷ்மி நமக, ஓம் ஸ்ரீ விஜயலக்ஷ்மி நமக, ஓம் ஸ்ரீ வித்யாலக்ஷ்மி நமக. ஸோ இந்த மாதிரி அந்த வார்த்தைகள் வந்து பார்த்திங்கன்னா ஒன்று தான், சரியாக அந்த வரிகளில் ஒரே இதுவாக தான் இருக்கும். நீங்கள் வந்து அந்தந்த லக்ஷ்மியோட பேர் மட்டும் நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா சேர்த்துக்குங்க. ஓம் ஸ்ரீ அஷ்டலக்ஷ்மின்ற நமகன்றது பொதுவானது. அது கூட வந்து ஒவ்வொரு லக்ஷ்மியோட பேரையும் நீங்கள் வந்து சேர்த்துட்டு சொல்லிட்டு வாங்க. நிச்சயமாக உங்களுக்கு தீபாவளி திருநாளில் இந்த மாதிரி அந்த லக்ஷ்மியோட பேரை சொல்லி அவங்களுக்கான மந்திரத்தை இது மாதிரி சொல்லும்பொழுது கண்டிப்பாக ரொம்ப பெரிய மாற்றம் தெரியும். வாழ்க்கையில் எல்லா விதமான செல்வங்களும் நிறைஞ்சு வந்து வழியறதுக்கு கண்டிப்பாக இந்த ஒரு நாளை தவற விடாதீங்க. இதை சொல்லக்கூடிய நேரம்ன்றது நீங்கள் பூஜை எப்போ மேற்கொள்கிறீங்களோ பூஜை செய்யும் பொழுது இந்த மாதிரி 8 லட்சுமியோட பேரை சொல்லிவிட்டு நீங்கள் வந்து அதுக்கப்புறம் உங்களுடைய பூஜையை வந்து நீங்கள் செய்யுங்க. கண்டிப்பாக நல்லது நடக்கும். எல்லாருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். நன்றி.